சூரிய சொந்தங்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு சூரியனுடைய YouTube காணொலி வழியாக சந்திக்கிறோம். இன்றும் கூட விபத்துகள் தொடர்பான சில முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம் இந்த காணொலி வாயிலாக. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் விபத்துக்களானது ஆங்காங்கே பதிவாகிக் கொண்டே இருக்கிறது. விபத்துக்களை குறைக்க வேண்டும், தடுக்க வேண்டும், விபத்தே இல்லாத நாடாக மாற்ற வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியினுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. எனவே தொடர்ச்சியாக இலங்கையிலே இடம்பெறக்கூடிய விபத்துக்களுக்கு நிறைய காரணம் இருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு நாங்கள் சொன்னது போல கவனயீனமாக வாகனங்களை ஓட்டுவது, வீதி விதிமுறைகளை பின்பற்றாமல் வாகனங்களை ஓட்டுவது, அதிவேகமாக வாகனங்களை ஓட்டுவது. எனவே இது இப்படி இருக்கின்ற பொழுது இலங்கையிலே கடந்த சில நாட்களில் இடம்பெற்ற விபத்துக்கள் தொடர்பான விவரங்களை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கின்ற பொழுது, மொனராகலை படல்கும்புர பிரதான பாதையில் இடம்பெற்ற வாகன விபத்திலே 41 வயதுடைய பெண் ஒருவர் பலியாக இருக்கின்றார். ஒரு டிப்பர் ரக வாகனமும் முச்சக்கர வண்டி ஒன்றும் நேருக்கு நேர் மோதிய நேரத்திலே இந்த சம்பவமானது பதிவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. டிப்பரை ஓட்டிக் கொண்டு வந்த சாரதி பலத்த காயமடைந்து மொனராகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் கொழும்பு நோக்கி பயணித்த இரண்டு மகிழுந்து மோதி விபத்துக்குள்ளானதிலே ஐவர் காயமடைந்திருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். பத்தேகம மற்றும் பின்னதுவ இடைமாறல் பகுதிகளுக்கு இடையில் இந்த விபத்தானது நேர்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. காயமடைந்தவர்கள் சிகிச்சைகளுக்காக பத்தேகம மற்றும் கராபிட்டிய வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கொழும்பு நோக்கி பயணித்த மகிழுந்து ஒன்று வீதியை விட்டு விலகி பாதுகாப்பு வேலியில் மோதியதை அடுத்து பின்னால் வந்த மற்றொரு மகிழுந்து குறித்த மகிழுந்தோடு மோதி விபத்துக்குள்ளாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி விபத்துக்களானது இலங்கையிலே அதிகமாக பதிவாகிக் கொண்டே இருக்கிறது. விபத்துக்களை குறைக்க வேண்டும், விபத்துக்களை இனி வருகின்ற நாட்களில் இடம்பெறக்கூடாது என்பதுதான் இங்கே மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. இந்த தகவல்களோடு இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். அடுத்த வாரத்திலும் சந்திக்கலாம். சூரியனுடைய புது புது காணொலிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சூரியனுடைய YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் நாங்கள் தரக்கூடிய அத்தனை புது காணொலிகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.